இந்த நான்கு பேரை துரத்திவிட்டால் எல்லாம் சரியாயிடும். சொந்த நாட்டு வீரரை காப்பாற்றும் பிளமிங். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் நோக்கி செல்கிறது என்று சொல்லலாம். இந்த தொடர் பாதி கட்டத்தை கூட நெருங்காத நிலையில் சிஎஸ்கே அணியின் கதை முடிய போகிறது. விளையாடிய ஆறு போட்டிகளில் சிஎஸ்கே அணி ஐந்து போட்டிகளில் தோல்வியை தழுவிவிட்டது. இன்னும் சிஎஸ்கே அணிக்கு எட்டு போட்டிகள் தான் எஞ்சியிருக்கிறது. இதில் சிஎஸ்கே ஏழு போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும். இது முடியாத காரியம் என்பதால் சிஎஸ்கே அணிக்கு கதம் கதம்தான். சிஎஸ்கே அணியில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கிய காரணமாக பிளம்மிங்கும் ருத்ராஜும் தான் இருக்கிறார்கள். குறிப்பாக பிளமிங் பயிற்சியாளராக இருக்கும்போது அவர் மீது பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன்பு அஸ்வின் தன்னுடைய யூடியூப் சேனலில் பெயரை குறிப்பிடாமல் ஒரு புகாரை சொன்னார். ஒரு அணியில் ஒரு பயிற்சியாளர் தொடர்ந்து தங்களது நாட்டு வீரர்களை மட்டும் தேடி தேடி ஏலத்தில் வாங்குவதாகவும், மேலும் அவர்கள் சரியாக விளையாடவில்லை என்றாலும் தொடர்ந்து அணியில் வைப்பதாகவும், இதனால் அந்த அணி தோற்பதாகவும் கூறியிருந்தார். அவர் பிளம்மிங்கை தான் மறைமுகமாக குற்றம் சாட்டினார் என்று அப்போதே ரசிகர்கள் கூறினர். ஏனெனில் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, டாரல் மிட்சல் என்று சிஎஸ்கே அணியில் நான்கு நியூசிலாந்து வீரர்கள் அப்போது இருந்தார்கள். தற்போது கூட ரவீந்திரா அணியில் இருக்கிறார். ஆனால் அவர் தொடர்ந்து சரியாக விளையாடவில்லை. இதுவரை அவர் இரண்டு சீசன்களில் வெறும் இரண்டு ஆட்டங்களில் மட்டும்தான் அதிரடி காட்டியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ரச்சின் ரவீந்திரா டி டுவெண்டி போட்டிகளுக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்று அவரை நீக்கி இருக்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து சிஎஸ்கே அணி அவருக்கு வாய்ப்பு வழங்கி வருகிறது. இதற்கு காரணம் பிளம்மிங் உடைய செயல்தான் என்று குற்றச்சாட்டில் இருந்துள்ளது. ரச்சின் நல்ல ஒரு ஆல்ரவுண்டராக இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நடப்பு சீசனில் அவர் ஒரு முறை கூட பந்து வீசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பேட்டிங்கிற்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வீரரை எதற்காக அணியில் வைத்திருக்கிறார்கள் என்று கேள்வி எழுந்துள்ளது. இதே போன்று சிஎஸ்கே அணியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட வேண்டிய வீரர் என்றால் அது ராகுல் திரிபாதி தான். ராகுல் திரிபாதி வயதாகிவிட்டது, அவர் ஃபார்மிலும் இல்லை என்பதால் தான் இந்திய அணியிலிருந்து துரத்தி விடப்பட்டார். அதன் பிறகு நடைபெற்ற எந்த ஒரு உள்ளூர் cricket போட்டிகளிலும் அவர் பெரிதாக ரன் குவிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி ஏலத்தில் ராகுல் திரிபாதியை ஏன் வாங்கினார்கள் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. ராகுல் திரிபாதி தொடர்ந்து மோசமாக விளையாடி வருகிறார். பந்தை பார்த்து ரன் அடி என்றால் வந்து வருவதற்குள் முன்பே டான்ஸ் ஆடுகிறார். களத்தில் கொஞ்சம் கூட அவருக்கு நம்பிக்கையே இல்லை. தன் மீது நம்பிக்கை இல்லாத ஒருவரை அழைத்து வந்து சிஎஸ்கே அணி அதுவும் சேப்பாக்கம் ஆடுகளத்தில் விளையாடு என்று கூறுகிறது. ராகுல் திரிபாதியை நம்பி சிஎஸ்கே அணி ஏமாந்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த தருணத்தில் ராகுல் திரிபாதிக்கு அடிபட்டு விட்டது என்று சொல்லி அவரை அணியை விட்டு துரத்திவிட்டு வேறு புதிய வீரர்களை வாங்கினால் கூட சிஎஸ்கே அணி வெற்றி பெற வாய்ப்பிருக்கிறது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பவர் தீபக் ஹூடா. தீபக் ஹூடா சிஎஸ்கே அணிக்கு வந்திருப்பது ஒரு நல்ல ஆல்ரவுண்டராக திகழ்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ராபின் உத்தப்பா, ரகானே போன்ற வீரர்களுக்கு எப்படி சிஎஸ்கே மறுவாழ்வு கொடுத்ததோ அதேபோல் தீபக் ஹூடாவிற்கும் மறுவாழ்வை சிஎஸ்கே கொடுக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் கோபுரத்தில் இருந்த சிஎஸ்கே அணியை நடுத்தெருவுக்கு இழுத்து வந்துவிட்டார் தீபக் ஹூடா.
தீபக் ஹூடாவுக்கு பேட்டிங் சுத்தமாக வரவில்லை. இன்று கூட வேறு வழியின்றி தீபக் ஹூடாவை இம்பாக்ட் வீரராக சிஎஸ்கே அணி களமிறக்கியது. ஆனால் அவர் சிஎஸ்கேவுக்கு இம்பாக்ட் கொடுக்காமல் எதிரணிக்கு இம்பாக்ட் கொடுத்து விட்டார். வெறும் நான்கு பந்துகளை எதிர்கொண்டு டக் அவுட் ஆகி வெளியேறினார். இதனால் சிஎஸ்கே அணி பத்திரானாவுக்கு வாய்ப்பு தர முடியாமல் போய்விட்டது. இதன் காரணமாக தீபக் ஹூடாவையும் அணியை விட்டு வெளியே துரத்தினால் மட்டுமே சிஎஸ்கே அணி உருப்பிடும். இதேபோன்று பிளம்மிங்கும் தற்போது அவுடேட் ஆகிவிட்டார். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் அவர் பயிற்சியாளராக இருக்கிறார். இதனால் காலம் தற்போது மாறி வருவதை உணர்ந்து சிஎஸ்கே அணியும் புதிய பயிற்சியாளரை நியமிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி தொடங்கிவிட்டார்கள். இந்த சூழலில் சிஎஸ்கே அணி முழுக்க முழுக்க இளம் வீரர்களை நம்பி இனி பரிசோதனை முயற்சியில் ஈடுபட வேண்டும். இந்த சீசன் போய்விட்டது, அடுத்த சீசனாவது தப்பிக்க வேண்டும் என்றால் சிஎஸ்கே அணி பல அதிரடி மாற்றங்களை எடுக்க வேண்டும். எப்படி சிஎஸ்கே அணி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு படுதோல்வியை தழுவிய நிலையில் கடைசி மூன்று போட்டிகளில் ருத்துராஜுக்கு வாய்ப்பு வழங்கியது. அதனை அவர் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு ஹாட்ரிக் அரை சதம் அடித்தார். அதன் பிறகு சிஎஸ்கே அணியில் மிகவும் முக்கியமான வீரராக திகழ்ந்தார். அதே போன்று தற்போது சிஎஸ்கே அணி இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். சிஎஸ்கே அணியில் இருக்கும் சாய் ரஷித், வன்ஸ் பேடி போன்ற வீரர்களுக்கு பிளேயிங் லெவனில் இடம் கொடுக்க வேண்டும். இந்த சீனியர் வீரர்கள் இதற்கு மேல் விளையாடி எந்த பயனும் இல்லை. இதனால் ஜூனியர் வீரர்களுக்காவது இருக்கும் சில போட்டிகளை விளையாட வைத்து அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இன்று அன்சுல் காம்போஜிக்கு முதல் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதனை அவர் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார். இதே போன்று மற்ற இரண்டு இளம் வீரர்களையும் சிஎஸ்கே அணி பிளேயிங் லெவனில் சேர்க்க வேண்டும். இதே போன்று ரவீந்திராவுக்கும் பதில் இங்கிலாந்து வீரர் ஜெமி ஓவர்டன் அல்லது ஆஸ்திரேலிய வீரர் நாதன் எல்லிஸையாவது சிஎஸ்கே அணி பயன்படுத்த வேண்டும். எப்படி கொல்கத்தா அணி யாருமே யோசிக்காத வகையில் சுனில் நரேனை தொடக்க வீரராக களமிறக்கி அசத்தியதோ, அதேபோல் சிஎஸ்கே அணியும் தொடக்க வீரர்களாக யாரும் எதிர்பாராத ஒரு வீரரை களம் இறக்கி பரிசோதனை செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்தால் மட்டுமே சிஎஸ்கே அணி வெற்றி பெற முடியும். நீங்கள் இது செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, தயவு செய்து ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா இந்த மூன்று வீரர்களை துரத்திவிட்டு காயமடைந்த ருத்ராஜுக்கு பதில் வேற ஏதேனும் புதிய வீரரை அணிக்குள் கொண்டு வாருங்கள் என்று சிஎஸ்கே ரசிகர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.